Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 23வது நாள். எப்பவும் போல் நம்ம வந்து ஒரு 4 o'clock போல் எந்திரிச்சிட்டு ரெடி ஆகிட்டு பூஜை பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸு ஷேர் பண்ணிக்க போகிறேன். எவ்வளோ சிம்பிளாக நம்ம வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா முன்னாடி நாளே ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணி வச்சுருங்க. நம்ம 5 விளக்கு ஏற்ற போகிறோம் அப்படின்னா அந்த 5 விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி ஊற்றி எல்லாமே வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மார்னிங் ஹரிபரியாக ஒர்க் இருக்காது. இப்போ ரெகுலராக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம், எங்களுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா ஓகே. புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கான டிப்ஸு தான் இது. நீங்கள் இப்போ நாளைக்கு ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா எந்த டேயில் ஆரம்பிக்கலாம்னா வெள்ளிக்கிழமையில ஆரம்பிங்க, இன்னொன்று பௌர்ணமியில் ஆரம்பிங்க. அதே மாதிரி உங்களுக்கு டேட்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 21 டேஸ் வரைக்கும் கூட நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணலாம், இடையில பிரேக் ஆகாமல். சப்போஸ் அப்படி நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆகி பிரேக் ஆச்சுனாலும் ஒரு இஷ்யூஸும் கிடையாது. 3 டேஸ்க்கு அப்புறம் திரும்ப அதை வந்து கவுண்ட் பண்ணிக்கலாம். பட் வந்து உங்களுக்கு இப்போ ஃபீவர் வந்து இல்லை நீங்களே வந்து தூங்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த டேவை கவுண்ட் பண்ண மாட்டோம். இப்போ ரெகுலராக வந்து ஏதாவது ஒரு டெத் ஆயிடுச்சு அப்படின்னா கூட அந்த டேவை வந்து நம்ம கவுண்ட் பண்ண மாட்டோம். நம்ம இயற்கையான ஒரு விஷயங்கள் நடக்கும் பார்த்திங்களா, அதுக்கு மட்டும்தான் வந்து அந்த டேவை அடுத்தடுத்த டேவை நம்ம கவுண்ட் பண்ணிப்போம். மோஸ்ட்டாக நீங்கள் வந்து உங்கள் ஃபோனை கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் அலாரம் செட் பண்ணிவிட்டு படுங்க. அப்படி படுத்தீங்கன்னா தான் உங்களால் ஏர்லியாக எந்திரிக்க முடியும். ஏன்னா அலாரம் அடிக்கும்போது நீங்கள் அதை அந்த சவுண்ட் உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு சில சம்டைம்ஸ் பக்கத்தில் இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடுவோம். பட் லாங்கில் இருந்துச்சுன்னா நம்ம எந்திரிச்சு போய் ஆஃப் பண்ணிட்டு படுக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு அந்த தூக்கம் போயிடும். இன்னொன்று உங்கள் மனசுக்குள்ளே ஆள் மனசுக்குள்ளே வந்து ஒருத்தர் சொல்லுவார், நாளைக்கு பூஜை பண்ணணும் எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு. அது யாருன்னா உங்கள் மனசாட்சி. நீங்கள் ஆல்ரெடி மனசுக்குள்ளே நினச்சிருப்பீங்க நாளைக்கு நம்ம வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து உங்களை எழுப்பிடும். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா அலாரம் செட் பண்ணிவிட்டு லாங்கில் வச்சுடுங்க. லாங்கில் வச்சுட்டு காலையில் வந்து 3:30க்கு வைங்க. ஃபஸ்ட் டேன்னும் போது கொஞ்சம் ஏர்லியாக எழுந்திரிக்கிற மாதிரி 3 o'clock அந்த மாதிரி எழுந்திரிச்சிருங்க. இப்போ சப்போஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டானவங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டாங்க, விடிய விடிய முழிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தூக்கத்தை கெடுத்து நம்ம பண்ண வேண்டாம். நமக்கு உண்டான தூக்கம் கண்டிப்பாக முக்கியம். ஒரு 8 ஹவர்ஸ் தூக்கம் வேணும், இல்லைன்னா 6 ஹவர்ஸாவது நமக்கு தூக்கம் வேணும். ஸோ அதனால் தூக்கத்தை எதுவும் கெடுக்காமல் நீங்கள் வந்து தூங்கிட்டு நல்லா ஒரு 3 மணி 3:30க்கு எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு நீங்கள் வந்து கடகடன்னு வேலையை ஆரம்பிங்க. எந்திரிச்ச உடனே வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு 5 மினிட்ஸ் பேசுங்க. என்ன என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்றத நடந்த மாதிரி அப்படியே ஃப்யூச்சரில் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத நீங்கள் இமேஜின் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆசைகள், என்னென்ன ஆசைகள் இருக்கோ அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, அதை கண்ணார நீங்கள் பார்க்குற மாதிரி விசுவலைஸ் பண்ணணும். விசுவலைஸ் பண்ணி அதை அப்படியே மனசார நீங்கள் நினைக்கணும். உங்களுக்கு இப்போ வாசலில் வெளியே நின்று பார்க்க முடியுமா, பால்கனி இருக்கா, நின்று கூட நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக வந்து விசுவலைஸ் பண்ணலாம். ப்ளஸ் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பேசலாம். அதுக்கப்புறம் போய் நீங்கள் ரெடி ஆகிட்டு வந்துட்டு பூஜை ரூமில் வந்து பூஜை பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு உடம்பு முடியல, குளிக்க முடியாது அப்படின்னா, உடம்பு முடியாதவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், கை கால் முகம் ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கழுவிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தாராளமாக விளக்கேற்றலாம். இப்போ சப்போஸ் நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, சோம்பேறித்தனத்தில் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்படி பண்ணவே கூடாது. காலையில் எந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை ரூம் கிச்சனுக்குள்ளெல்லாம் போகணும். நம்ம நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி, நான்வெஜ் சாப்பிட்டாட்டியும் சரி, இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, ஒரு 21 டேஸ் தொடர்ந்து பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஹேபிட்டில் சேர்ந்துடும். நல்ல குட் ஹேபிட்ஸ் தான் உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ வந்து இதை ரெகுலராக நீங்கள் பண்ணிக்கணுன்னா இது ஒரு பெஸ்ட்டு வே. அதே மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் நீங்கள் சாமி கும்பிட்டு உங்களுடைய ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய நேரம் இருக்கும். காலையிலே நீங்கள் வந்து லஞ்சும் ஃபினிஷ் பண்ணிடலாம். ஒரு 10-11க்குள்ளே நீங்கள் எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணி வீடே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த டே ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு என்னென்னா உங்களோட டேலண்ட்டை வெளிப்படுத்துகிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஆர்ட் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகள், உங்களுக்கு பிடிச்ச வேலைகள், ஏதாவது பெயிண்டிங், ஸோ இந்த மாதிரி அண்ட் ஏதாவது நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் அந்த மாதிரி கூட ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா கூட பண்ணலாம். ஸோ உங்களுக்கு நிறைய நேரம் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த டைமில் நீங்கள் எந்திரிச்சு பூஜை பண்ணிவிட்டு அப்படியே உங்களுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. சப்போஸ் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெஸ்ட்டு தேவை. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையான ரெஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னும்போது ஹோம் மேக்கராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஹோமே உங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். நீங்கள் எப்படி உங்களோட குட் ஹேபிட்டை வளர்த்துக்கிறீங்களோ உங்களை பார்த்து உங்கள் கிட்ஸும் வளருவாங்க, உங்களை பார்த்து உங்கள் ஹஸ்பண்டும் சேஞ்ச் ஆவாங்க. இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லிப்பர் ஷூஸ் வந்து நேராக எடுத்து வைக்க மாட்டாங்க. ஸோ போட்டதை போட்ட மாதிரியே வச்சுருவாங்க. பட் நான் வந்து ஒரு ஒரு பொருளையும் நேராக எடுத்து வைக்கிறதும், இங்கே எனக்குள்ளே போடக்கூடாதுன்னு நான் எடுத்து வைக்கிறத பார்த்து அவருமே வந்து எடுத்து வைப்பார். ஒரு இடம் க்ளீனாக இருக்குது, நம்ம இப்படி போடக்கூடாதுன்னு அவருக்கும் அந்த தாட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபேமிலியே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு குட் ஹேபிட்டோடு வளருவாங்க. ஃப்யூச்சருக்கு அவங்களுக்கும் ஹெல்ப் ஆகும். ஸோ இந்த மாதிரி நல்ல பழக்கங்களை வந்து நம்மளும் கற்றுக்கலாம். அதே மாதிரி அந்த மனுஷன் வந்து விடிஞ்சு காலையில் அந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் இறை வழிபாட்டில் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு வெற்றி மட்டும்தான் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த டைம் 5:30 வரைக்கும் டைம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் வேஸ்ட்டே பண்ணாதீங்க. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் ஸ்லோகம் எல்லாம் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். இல்லைன்னா உப்பு தியானம் பண்ணலாம். நான் வந்து 2 உள்ளங்கையிலையும் கல்லுப்பு எடுத்து வச்சுட்டு மனசார கண்ணு முன்னாடி அந்த விசுவலைஸ் பண்ணுவேன். என்னோடய வேண்டுதலை நான் வந்து நடந்துட்ட மாதிரி விசுவலைஸ் பண்ணுவேன். ஸோ இந்த டைம் ஃபுல்லாக நான் யூட்டிலைஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் தான் என்னோடய ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்காக இருக்கட்டும், என்னுடைய பர்சனல் ஒர்க்காக இருக்கட்டும் நான் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கே பார்த்திங்கன்னா டே ஃபுல்லாக ஃப்ரீ டைம் கிடச்சிது, மீ டைம் கிடைக்கிதுங்க. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா எல்லா ஒர்க்கும் பார்த்திங்கன்னா மார்னிங்கே முடிச்சுட்டு அந்த லன்ச் டைம்குள்ளே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ண எனக்கு டைம் கிடைக்கிது. இன்னொன்று என்னோடய மீ டைம் எனக்குன்னு ஒரு டைம் கிடைக்கிது. நான் ஹாயாக உட்காந்து ஒரு டிவி பார்க்க முடியும். இல்லையா என்னுடைய பர்சனல் இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா அதை உட்காந்து நான் ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ வந்து எனக்கு அது ஒரு நல்ல டைமிங்காக இருக்குது. இதுவே நான் வந்து பிரம்ம முகூர்த்த டயத்தில் எந்திரிக்காமல் நான் வந்து சும்மா ஈவினிங் பூஜை பண்ணிக்கலான்னு நான் விட்டுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போலாம் எனக்கு பார்த்திங்கன்னா ஃபுல் டே வேலை இருக்க மாதிரி இருக்கும். காலையில் எந்திரிக்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு 7, 6, 7, 8 அந்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் கிட்ஸை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் ஹஸ்பண்டை 2 மணிக்கு மேலே அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு, சாயங்காலம் விளக்கேற்றுறதுக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி விளக்கெல்லாம் சரி பண்ணி பூ வச்சு பண்ணி திரும்ப நைட்டு ரொட்டீன்னு சொல்லிட்டு அப்படியே எனக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். பட் இதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு காலையில் நான் எல்லா வேலையும் முடிச்சிடுறேன், மதியானத்துக்குள்ளே முடிஞ்சிடும். நைட்டு மட்டும்தான் வந்து டின்னர் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு எனக்கு ஃபுல்லாக மாப் பண்ணிவிட்டு நான் தூங்குறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 9:30 10க்குள்ளே நம்ம தூங்கிட்டோம்னா மார்னிங் ஏர்லியாக எழுந்திரிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் பார்த்து நீங்கள் சீக்கிரம் எந்திரிச்சு இந்த வேலைகள்லாம் முடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவோ நேரம் இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இருந்துகிட்டே பார்த்தீங்கன்னா நிறைய ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், வேறு ஏதாவது இந்த மாதிரி நீங்கள் யூடியூப் கூட பண்ணலாம். ஏதாவது ஒரு ஏர்ன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதோடு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.